பாட்டியின் மாய விளக்கு தந்திர கதை. இது ஒரு நீதி கதை. ஒரு அழகான ஊரில் வயதான பாட்டி ஒருவர் தனியாக வசித்து வந்தார். அந்த ஊரில் சில நாட்களாக திருடர்களின் நடமாட்டம் அதிகமாக இருந்தது. ஒரு நாள் பாட்டி வெளியே சென்றுவிட்டு வீட்டிற்கு வந்தபோது வீட்டுக் கதவு திறந்திருந்தது. பாட்டிக்கு ஒரே ஆச்சரியம். நாம் பூட்டிவிட்டு சென்ற கதவு இப்போது திறந்திருக்கிறதே என்ற யோசனையிலேயே இருந்தார். உள்ளே சென்ற பாட்டிக்கு வீட்டிற்குள் ஒரு திருடன் திரைச்சீலைக்கு பின்னால் மறைந்து இருப்பது தெரிய வந்தது. அவனை எப்படியும் தப்பிக்க விடாமல் தனது புத்திசாலித்தனத்தால் பிடிக்க வேண்டும் என்று உள்ளுக்குள் நினைத்து கொண்டார். சற்றே யோசித்தபடி அவருக்கு ஒரு தந்திர யோசனை வந்தது. அங்கே இருந்த விளக்கு தண்டின் முன் நின்று கொண்டு, மாய விளக்கே மாய விளக்கே, என் மீது உனக்கு கோபமா? நான் வெளியே போய் வந்ததும் என்ன நடந்தது என்று கேட்பாயே, இன்று ஏன் கேட்கவில்லை என்று விளக்கிடம் கேட்பது போல் பேசிக் கொண்டிருந்தார். இதை கேட்டதும் திருடனுக்கு ஒரே ஆச்சரியம். பேசும் விளக்கா என்று சற்றே எட்டி பார்த்தான். விளக்கு திரைச்சீலையின் அசைவில் லேசாக ஆட, பாட்டி, கோபம் இல்லையா? அப்படியானால் என்ன நடந்தது என்று சொல்கிறேன் கேள். பக்கத்து வீட்டு ஜூலி இன்று கடை தெருவுக்கு போகும்போது ஒரு நாய் அவளை துரத்தியது. அவள் சத்தம் போட்டு கத்தினாள். மீண்டும் விளக்கு காற்றில் அசைய, ஓ, எப்படி கத்தினாள் என்று கேட்கிறாயா என்று பாட்டி தொடர்ந்து பேசுவது போல் பேசிக்கொண்டிருந்தார். திருடனுக்கோ ஒன்றும் புரியவில்லை. நமக்கு மட்டும் ஒன்னும் கேட்கவில்லை, விளக்கு ஆடுவது தெரியுது, ஆனால் கிழவி பேசுகிறாளே என்று குழம்பிக் கொண்டிருந்தான். மாய விளக்கே, ஜூலி எப்படி கத்தினாள் என்று சொல்கிறேன் என்றபடி பாட்டி ஹெல்ப் ஹெல்ப் என்று உரக்க கத்த அக்கம் பக்கத்து வீட்டுக்காரர்கள் பாட்டிக்கு ஏதோ ஆபத்து என்று ஓடி வந்தார்கள். திருடனை பிடித்து காவல் நிலையத்தில் ஒப்படைத்தனர்.
இக்கதையின் நீதி, காலம் அறிந்து அதற்கேற்ப புத்திசாலித்தனமாக நடந்து கொள்ள வேண்டும் என்பதாகும். நன்றி. This video sponsored by S B O School of Business Organization in Tiruvannamalai. This is a digital market company.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்துக்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.